அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நாநூற்று பதினாறு ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகீசண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் தாகிண்ட்ரிமலமேர் ஹைராவக் கஷ் பவிஷியந்தமீ தீர்ங்கமன தேவாய நம ீம் தாகீ ஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவக்ஷேத்தவிஷிய ஸ்ரீ அபிநந்த ஸாமி தீர்ங்கரமன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்டி மாசலமேரு ஐராவக் கஷ் ஸ்ரீ அபிநந்த சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி ஸ்ரீ ஐராவக்ஷ் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவக்ஷத்தலீ அபிநந்த ஸ்வம தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவக்ஷத்தை பவிஷியகால அபிநந்தீர் பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாககீஷண்ட பவிஷ்ய மாசலமேரு ஸ்ரீ அபிநந்தன சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு பவிஷ்ய கால ஸ்ரீ அபிநந்தன சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாத்தி ஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராபதக் கஷ் பயந்தீர் பரமஜன தேவாய நமோ நம